அடுத்ததாக நமக்குள் ஒருவன் டைட்டில் டூ ஆ தம்பி, டைட்டில் டூவோட வின்னராக இருந்தவர். அதாவது என்னன்னா, இப்போ வரைக்கும் பேசினவங்க எல்லாருமே என்னன்னா திருமணமானவங்க. அடுத்து ஒருத்தர் பேச போறாங்கன்னு சொல்லிடுறேன். எஸ் எம் முருகப்பண்ண வந்து திருமணமானவர். ஸோ அதனால வந்து அடுத்து பேச போறவங்கன்னு சொல்லி அது ஸோ வெங்கடேஷ் கோணாப்பட்டு வெங்கடேஷ் சேர்ந்தவர் ஆட்சிமார்களே என்ற அணியிலிருந்து பேச வந்திருக்கிறார்.
என்னோட தலைப்புக்காண்டி இங்க பேச வரல, நம்ம தலைமுறைக்காண்டி இங்க பேச வந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
சூப்பர்.
ஏன்னா தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு நாட்டின் மக்களின் மகிழ்ச்சி மன்னனின் ஆட்சியில் உள்ளது. ஒரு நாட்டின் மக்களின் மகிழ்ச்சி அந்மன்னனின் ஆட்சியில் உள்ளது. ஒரு திரைப்படம் நன்றாக அமைவது அந்த அழகான காட்சியில் உள்ளது. ஒருவன் திறமையால் முன்னேறி செல்கிறான் என்றால் அது அவன் வளர்ச்சி. நம் நகரத்தார் புள்ளிகள் பெருகிட அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வது ஆட்சி என்று கூறுகிறேன். நீங்க தலைப்பை உத்து கவனிச்சாலே உங்களுக்கு தெரியும் எப்படி நம் திருமணங்கள் பேசி முடிவு செய்வது ஆட்சிகளே அப்படின்னு. ஏன்னா பேசி முடிவு செய்ய உதவி செய்வது ஆட்சிகளே அப்படின்றாங்க. ஏன்னா இன்றைய காலத்துல கடமையே உதவி அளவுக்கு மாறி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு செட்டியார் தான் வீட்டுல தான் பையனுக்கோ பொண்ணுக்கோ வீட்டுக்கு ஒரு மருமகன் மருமகன் வந்தா சரி அப்படின்னு இருப்பாங்க. ஆனா ஆட்சி வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ளவங்க. இன்னைக்கு நடக்க போற கல்யாணத்தை மட்டும் பார்க்க போறாங்க, பாக்குறதுக்கு மட்டும் இல்லாம பிற்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்ப்பாங்க. வீட்டுக்கு வர மருமக மருமகன் தன்னோட குடும்ப பேரை காப்பாத்துவாங்களா, நம்மளோட நமக்கு பின்னாடி நம்மளோட குடும்ப தொழிலை வந்து எடுத்து செல்வாங்களா, அந்த அளவுக்கு தன்னோட தொலைநோக்கு பார்வையில கொண்டு வந்து நமக்கு அப்புறமும் நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு அவங்க வந்து வழிவகுத்து தரணும் அப்படின்றதுக்காண்டி அவங்க பல விஷயங்களை முன்னோக்கி அந்த ஒரு திருமணத்திற்காக பொண்ணோ பையனோ தேடி கஷ்டப்பட்டு இது பண்றாங்க. ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானா வளரணும். ஆனா அடுத்த வீட்டு பொண்ணுக்கோ பையனுக்கோ நான் ஏன்டா போய் கல்யாணம் பேசணும் அப்படின்லாம் இல்லை. ஊரார் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானா வளரும் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கும் போய் கல்யாணத்திற்கு அவங்களுக்காண்டி பொண்ணோ பையனோ தேடி நல்ல இடத்துல கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குறாங்க. இதை வந்து ஆட்சிகள் வந்து வேலையா செய்யல, ஒரு சேவையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் இவ்வளவு ஏங்க நம்ம மதுரையில இருக்கோம் இன்னைக்கு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எத்தனை வாசல்? நான் அஞ்சாறு வாசல். எத்தனை வாசல் இருக்கு? ஆஹ் அஞ்சு வாசல், ராஜகோபுரம். ஆனா அதுல சாமி எப்பயுமே அந்த ராஜகோபுரம் அந்த நாலு வாசல்ல வந்து சுத்தியே வராரு. அதான் என் பாயிண்ட்.
அதான் மீனாட்சி அம்மன் சன்னதியில தான் சாமி வருவாங்க போவாங்க, எந்த திருவிழாவா இருந்தாலும் சரி, எப்ப எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி. அது காரணம் என்னன்னு சொல்றேன்னா, செட்டியார்கள் என்னதான் விஷயங்கள் பண்ணாலும் அது ஆட்சியின் கண்ணோட்டத்துலதான் இருக்கு அப்படின்றதான் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா அதை அவங்க சொன்ன மாதிரி செட்டியார் பேர் முன்னாடி வந்தாலும் பத்திரிகையில எல்லாமே ஆட்சி தான் பின்னாடி இருப்பாங்க. அதான சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஆஹ் கரெக்ட். அதே மாதிரிதான் செட்டியார்கள் பல விஷயங்கள் பண்ணலாம், ஆனா அதை ஊக்குவிச்சு பின்னாடி ஊக்குவிக்கிறவங்க வந்து நம்ம ஆட்சிகளா தான் இருக்காங்க. ஆமா, அதாவது எதிரணி ரொம்ப நல்லா சொன்னாங்க. அண்ணன் வந்து ரீசெண்டா மேரேஜ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவ கூட சொன்னாங்க, என்ன அண்ணன் எனக்கே இப்பதான் மைக் அடிச்சு இங்கேயாவது பேச விடுங்க அப்படின்ற அளவுக்கு தான் அண்ணன் பேசுனாங்க. ஏன்னா இப்ப கூட பாருங்களேன், எங்க அணியர் வந்து இப்ப வந்து நம்ம குழந்தை அழுகவும் எந்த செட்டியாரும் போய் தூக்கல, ஆட்சி தான் ஓடி போய் தூக்குனாங்க. அங்க உள்ள ஆட்சிகளும் சேர்ந்து தூக்குனாங்க. அந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஆட்சிகள் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆச்சி அது பையனா பொண்ணாச்சு?
ஆஹ் பாத்தீங்களா, செட்டியார்களே ஆட்சி தான் பாத்துக்க வேண்டியதா இருக்கு அந்த அளவுக்கு. இந்த சின்ன வயசுல இருந்தே சொல்றேன்யா. அதான் அண்ணன் சொன்னாங்க, ஜோதிகா மாதிரி பொண்ணு வேணும், அதுக்கு யோசிக்கணும்ல, நம்ம சூர்யா மாதிரி இருக்கோமா அப்படின்னு. ஷாலினி மாதிரி பொண்ணு வேணும், நம்ம அஜித் மாதிரி இருக்கோமா, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கணும்ல. அதாவது பொண்ணு வந்து ஜோதிகா மாதிரி இருக்குமா, இல்ல சிம்ரன் மாதிரி இருக்குமா, இல்ல அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு யோசிக்காதீங்க. கடைசி காலத்துல கஷ்டத்தையும் நம்ம கூட இருக்குமான்னு யோசிங்க. அவ்வளவுதான் நான் சொல்றது. மணி ஒளி தட்டுது. எனவே இந்த இது சொல்லியிருக்காங்க, ஜாதகம் ஜாதகம் பொறுத்து அப்படின்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஒரே ஒரு விஷயம் தான், இருமணம் ஒரு மனம் ஆவதே திருமணம், அதை பற்றி என்ன வேண்டும் இனி ஒவ்வொரு மனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் திரு திருவள்ளுவர் வந்து இந்த காலத்துல இல்லாம போயிட்டாரு. அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், திரு திருமணங்களால் திருவருள் பெற்றிட திரு திருமணங்களால் திருவருள் பெற்றிட நகரத்தார் புள்ளி பெருகிட காரணம் ஆட்சிகளே அப்படின்ற மாதிரி திருக்குறளே வகுக்கிற அளவுக்கு ஆட்சிகள் இந்த காலகட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா பேசுனது கொஞ்சம், தொற்றுக்கும் உங்க நெஞ்சம். ஒரு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், அது சொல்லி ஆஹ் அண்ணன் சொல்லும்போது சொன்னாங்க, இவர் வந்து திருமணம் ஆகாதவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த ஒரு நிகழ்ச்சி இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். இப்ப திருமணம் ஆகாதவன் இளைஞன், அதுலயும் திருமணம் ஆகாத இளைஞன் அப்படின்னு ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இப்போ என்னோட திருமணம் நடத்துறது கூட ஆட்சிகள் உறுதுணையா இருக்கலாம்.
ஆக வேண்டிய இளைஞர்.
திருமணம் ஆக வேண்டிய இளைஞன்.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
தம்பி எந்த ஊரு, என்ன கோயில், என்ன வேலை பார்க்குறாருன்னு சொல்லிட்டா நம்ம ஆட்சியை கல்யாணத்தை பேசி முடிச்சிடுவாங்க. சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருமணத்திற்கு ஏற்ற வயது இல்லை. எங்க அம்மா அப்பா அம்மா வீட்டுக்கு போனா சொல்லணும்ல.
அதாவது அவங்க வீட்டில தான் முடிவு எடுப்பாங்களா இருந்தாலும் நீங்க பார்க்கலாம்.
கோயிலு, ஊரு, என்ன வேலை, அதை மட்டும்.
எங்க அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. வெங்கடேஷ் சுப்பிரமணியன், சொந்த ஊர் கோணாப்பட்டு, மாத்தூர் கண்ணூர் கோயில். இப்போ வந்து பிள்ளையார்பட்டில் ஒரு பில்டிங் எடுத்து ஒரு பிஸ்னஸ் பிளான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதான் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். தங்கச்சி இருக்கு. தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அந்த கடமைகளை முடிச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம். நன்றி.
திருவள்ளுவர் இருந்திருந்தா என்ன சொல்லணுங்கிற மாதிரி திருக்குறளை நம்ம நகரத்தாருக்கு ஏற்ற மாதிரி வெங்கடேஷ் குரல்ல சொல்லியிருக்கிறாரு. சூப்பர். ஸோ நிறைய செய்திகள் சொல்லியிருந்தாங்க.